நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி பேரூராட்சிக்கு உட்பட்ட கோட்டை பகுதியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. திமிரி பேரூராட்சி ஆரணி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளதால் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு செல்லும் சிறுவர்கள் நெடுஞ்சாலைக்கு செல்வதால் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு பள்ளிக்கு அனுப்புவதற்கு அச்சப்படுகின்றனர். மேலும் அரசு பள்ளி நெடுஞ்சாலையில் உள்ளதால் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்க்காமல் தனியார் பள்ளியில் சேர்க்கின்றனர். திமிரி கோட்டையில் 2012ஆம் ஆண்டு முதல் ஊராட்சி தொடக்கப்பள்ளி செயல்பட வேண்டி பல முறை வருவாய்த்துறையினரிடம் அதிகாரிகளிடம் மனுவும் அளிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்காமல் உள்ளார்கள் என கூறப்படுகிறது. இந்நிலையில் திமிரி பேரூராட்சி கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தயார் நிலையில் உள்ள இந்த இடம் கால்நடை அடைக்கம்பட்டி என உள்ளதால் வருவாய்த்துறையினருக்கு சொந்தமான இடத்தை திமிரி கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கு ஏதுவாக பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று ஆற்காடு தாசில்தாரிடம் மனு அளித்திருந்தனர். மேலும் பட்டப்பெயர் மாற்றம் கேட்டு மனு அளித்து நடவடிக்கை எடுக்காததால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே சந்தித்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கட்டிடம் கட்டுவதற்காக கால்நடை அடைக்கும் பட்டியின் இடத்தின் பட்டா பெயரை கல்வி கற்க மாணவர்களின் எதிர்காலத்தை கருதி கல்வித்துறைக்கு வழங்குமாறு கங்காராம் சாமி மடம் அறக்கட்டளை தலைவர் ஆறுமுகம் மனு அளித்தார். News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.
தலைவர் நான். திமிரி கால்நடைப்பட்டி வருவாய்த்துறையில் வந்து கால்நடைப்பட்டிக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல தொடக்கப்பள்ளி ஸ்கூல் வந்து அந்த இடத்த வந்து கட்டுறதுக்காக 2012இல் பஞ்சாயத்து திமிரி தேர்வுநிலை பஞ்சாயத்தில் தீர்மானம் போட்டு 2012லேருந்து இந்த ப்ராசஸிங் நடந்துட்டு வட்டார கல்வியில் வந்து தாசில்தார்கிட்ட போயிட்டு அணுகுனா அவங்க வந்து லெட்டர் வச்சுருக்காங்க. அவங்க வந்து அந்த இடத்த வந்து மாற்றி கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அவங்க இப்போ போய் தாசில்தாரை கேட்டால் கலெக்டர்கிட்ட ஆர்டர் வாங்கினாங்க அப்படின்னு வந்து திருப்பி அனுப்புகிறாங்க. ஆனால் ஃபண்ட்ஸ் வந்து பஞ்சாயத்து போர்டில் ஃபண்ட்ஸு அலாட் ஆகிருக்கு. அது கட்டுறதுக்கு பில்டிங் வந்து இடம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகாததுனால, வருவாய்த்துறையிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகாததுனால நிலுவையில் இருக்குது. அது சம்மந்தமாக கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம்.